ஜனநாயகன் விமர்சனம். ஆமாங்க, ஜனநாயகன் விமர்சனம் தான் பொங்கலுக்கு போடலாம் அப்படின்னு நினச்சேன். நாம் ஒன்று நினைக்க, விதி ஒன்று நினைக்க, censor போர்டு ஒன்று, அது தனியாக வேற ஒன்று நினைக்க அப்படின்னு ஜனநாயகன் இந்த பொங்கலுக்கு இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாங்க. சரி, நம்ம தான் ஜனநாயகன் படத்தை பார்த்தே ஆகணும்னு வெறியோடு இருந்தோமேன்ட்டு பல வருஷமா அமேசான் பிரைம்ல இருந்த அந்த ஒரிஜினல் வெர்ஷன் கேசரி அதை சீண்டாமையே இருந்தேங்க. வீட்டில் செய்கிற உப்புமா மாதிரி அதை சீண்டாமையே இருந்தேன். வேற வழியே இல்லாமல் ஜனநாயகன் படம் பார்க்க முடியலன்றதுனால நம்மளுடைய தலைவர் பாலையா நடித்த கேசரி படம், பகவந்த் கேசரி படத்தை பார்த்தேன். அதை பார்க்கும்போது என் கண்ணில் நம்ம தலைவர் பாலையா வரல. யார் வந்ததுன்னா நம்ம கண்ணில் வந்தது எல்லாமே இளைய தளபதி விஜய் தான். சரி, இப்போ பகவந்த் கேசரியோட கதை என்னன்னு பார்ப்போம். அது விஜய் படத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படின்றதையும் பார்ப்போம். கதை ரொம்ப சிம்பிள் தாங்க. பாலையா படத்துல கதையே தேவையில்லை, லாஜிக்கே தேவையில்லை. சரி, வேற வழி இல்லை. அந்த படத்துல ஒரு கதை இருக்கு. என்ன கதைனா, பாலையா அவர்கள் ஒரு பொண்ணை வளர்ப்பாரு. அந்த பொண்ணு அவரை எப்பவுமே சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிடும். அந்த பொண்ணை மிலிட்ரியில சேர்க்கணும் அப்படின்ற ஆசையோட அவர் அந்த பொண்ணை பல விதங்களை ட்ரெயின் பண்ணுவார். ஆனால் அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஃபோபியா காரணமாக அந்த பொண்ணால மிலிட்ரிக்கு போகவும் முடியாது. மிலிட்ரிக்கு போற விருப்பமும் அந்த பொண்ணுக்கு இருக்காது. இதுக்கு நடுவுல ஒரு அரசியல் கொலை ஒன்று நடக்கும். அந்த அரசியல் கொலைக்கு சாட்சியா இருந்த பிஏ ஒரு அவர்கிட்ட வந்து ஆதாரம் இருக்கும். அந்த ஆதாரத்துல தப்பிப்பாரு. அவரை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற வெறியோட ஒரு கும்பல். இதுக்கு இன்னொரு பேரலல் லைன்ல ப்ராஜெக்ட் we அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே தன்னுடைய பவரை காமிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்துல உள்ள வர வில்ல. இந்த பக்கம் பாலையா சித்தப்பா சித்தப்பான்னு சொல்ற பொண்ணை ஆர்மியில சேர்க்கணும்னு ஆசைப்படுறாரு. இன்னொரு பக்கமா பவர் ஸ்ட்ரகிள், யார் வந்து அடுத்து சிஎம் ஆகுறது அப்படின்ற ஒரு பவர் ஸ்ட்ரகிள். மூணாவதா ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே என்னுடைய பவரை காமிக்கணும் அப்படின்ற வில்லன். இந்த மூணும் இணையும் போது என்ன நடக்குது, இதுதான் இந்த நம்ம கேசரியில கிண்டப்பட்ட ஸ்டோரி. ஆனா இந்த படம் வந்து ஒரு megahit, தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு megahit. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு அவார்டெலாம் வேற கிடைச்சிருக்கு அப்படின்னாங்க. ஆனால் இந்த படத்தை அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல பார்க்கும்போது தான் தாறுமாறு தக்காளி சோறு. அதாவது இளைய தளபதி விஜய்க்கு அருமையாக பொருந்தக்கூடிய ஒரு கதை. எப்படிலாம் பொருந்தும் அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த படத்துல உமன் எம்பவர்மெண்ட், ஒரு பெண் வேலைக்கு போயாகணும், அவங்க வீட்டில் சமையல் செய்யறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை இல்லை அப்படின்றத பல இடங்கள்ல இந்த படங்கள்ல நம்ம பாலையா அவர்கள் பஞ்ச டயலாகமா சொல்றாரு. அதையே லைட்டா பட்டி திங்கரிங் பார்த்தா நம்ம இளைய தளபதி அதை பிரிச்சு மேய்வாரு. ஏன்னா சும்மா இருந்த பொண்ணை வந்து உன்னால முடியும், வெளியே வா வெளியே வான்னு சொல்லி அவங்கள எடுத்துன்னு போயிட்டு விளையாடுற அளவுக்கு கொண்டு போன ஆளு இதை பண்ண மாட்டாரா? அதனால உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு கேசரி படத்துல பல ஸ்கோப் இருக்கு. அது பிறகு என்ன அப்படின்னா மாஸ்.
இந்த படத்துல மொத்தமாக 2 ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் இருக்கு, 2 ஃப்ளாஷ்பேக் கான்செப்ட்ஸ் இருக்கு. அது ரெண்டுலேயுமே தெலுங்கு வெர்ஷன்லேயே பிச்சு உதறாங்கன்னா தமிழ் வெர்ஷனில் அதுவும் நம்மளுடைய விஜயோடைய ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். அதில் ஒரு ஃப்ளாஷ்பேக் வெர்ஷனில் அவர் ஜெயிலில் இருக்கும்போது ஒரு தொழிலதிபரை காப்பாற்றுற மாதிரி ஒரு காட்சி, அதில் இருக்கிற வசனங்கள், அந்த பக்கெட்டில் ஒரு ஃபைட்டு, ஏற்கனவே மாஸ்டர் படத்துலேயே ஒரு பக்கெட் தூக்கி அடிச்சு ஃபைட் பண்ணியிருப்பாரு. அதே போல் ஒரு ஃபைட்டு தெலுங்கு வெர்ஷனில் இருக்குது ஜெயிலில். அந்த சீனு மாசாக இருந்தது தெலுங்குல, தமிழ்லையும் கண்டிப்பாக மெகா மாசாக இருக்க வாய்ப்பு இருக்கும். அதன் பிறகு ரெண்டாவது ஃப்ளாஷ்பேக் என்னன்னா, அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது எப்படி சட்டம் ஒழுங்கெல்லாம் எப்படி அவர் சீரமைச்சாரு அப்படின்றதுக்கான ஒரு மாஸ் ஃபைட் சீன். ஒன்றில் 2 ஃபைட் சீன் இருக்குது. அதில் ஒன்று வந்து மாஸ் ஃபைட் சீன், ரெண்டாவது ஒன்றில் வந்து கொஞ்சம் சென்டிமெண்டல் ஃபைட் சீன்ஸ். அதனால 2 ஃப்ளாஷ்பேக்குமே கண்டிப்பாக இளைய தளபதி விஜய் அவர்கள் ரசிகர்களுக்கு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அதன் பிறகு என்ன அப்படின்னு கேட்டால் ரொமான்ஸ் சீன்ஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த தெலுங்கு வெர்ஷன்ல சித்தப்பா சித்தப்பான்ற கான்செப்ட்ல போறாங்க. ஆனா தமிழ்ல விஜயை யாராவது ஒருத்தவங்க சித்தப்பான்னு கூப்பிட்டா அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவமோ அல்லது ஏத்துக்கக்கூடிய திராணியோ எந்த ரசிகர்களுக்குமே இல்லை. அதனால கண்டிப்பா தமிழ் வெர்ஷன்ல அந்த சித்தப்பா அப்படின்றதுக்கு பதிலு அண்ணா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வரலாம். ஏன்னா வேதாளம் படத்துல அஜித் அவர்கள் பண்ண மாதிரி இதுல அவரு அண்ணன்ற ஒரு ரோலை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய சஜஷன்ஸ். ஆனால் அதெல்லாம் வந்து எச்னோத் காது கொடுத்து கேட்பாரான்னு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே பாவம் அவரே censor போர்டில் மாட்டி முடிக்கிறாரு. இதில் கண்டிப்பாக அண்ணன்ற கான்செப்டை கொண்டு வந்தாலோ இல்லை சித்தப்பான்ற கான்செப்டை கொண்டு வந்தாலோ எதை கொண்டு வந்தாலுமே இந்த படத்தில் இந்த ரொமான்ஸ் சீன்ஸ் அப்படின்றது வரும். தெலுங்கு வெர்ஷனில் காஜல் அகர்வால் அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு மனத்தத்துவ டாக்டராக வருவாங்க, சைக்காலஜிஸ்டாக வருவாங்க. தமிழ் வெர்ஷனில் நம்மளுடைய ஹெக்டே அவர்கள் நிறைய நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க, ஏன்னா தெலுங்கு வெர்ஷனில் வந்து பாலையா ஹீரோயினை வந்து ஆன்டின்னு கூப்பிட்ற சீன்லாம் வருது. தமிழ் வெர்ஷனில் நாங்கள் சித்தப்பாவே ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னும் போது பூஜா ஹெக்டேவை மட்டும் ஆன்டின்னு சொன்னால் ஏற்றுக்குமா அப்படின்றதுனால கண்டிப்பாக அதில் சில மாறுதல்களை கண்டிப்பாக இயக்குனர் அவர்கள் செஞ்சிருப்பாரு அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த ரொமான்ஸ் வெர்ஷனில் தெலுங்குல நிறைய நகைச்சுவைகளுக்கான நல்ல ஸ்கோப் இருந்தது, அதை நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. தமிழ் வெர்ஷன்லையும் கண்டிப்பாக அது மெகாவாக இருக்கும். அதன் பிறகு ஆக்ஷன் காட்சிகள். இந்த தெலுங்கு வெர்ஷன் கேசரியில் பல ஆக்ஷன் சீன்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றுமே மாஸ் சீன். அதாவது இப்போ சில பேர் வந்து அறிவுகட்டத்தனமாக இந்த படத்துக்கான தடை ஏன் கொடுத்தாங்க தெரியுமா, இந்த ட்ரெய்லரில் பாருங்க விஜய் வந்து ஒரு கோடாலி மாதிரி இருக்கா, ரத்தமாக இருக்கா, அதை நக்கிற மாதிரி வராரு அப்படின்லாம் சொல்கிறானுங்க பார்த்தீங்களா. அந்த சீனு தெலுங்கு வெர்ஷனில் வரும்போது மாஸ் சீனாக இருக்குது. அதாவது அதில் அந்த பெண்ணை வந்து ரவுடிங்க அடிக்கும்போது பாலையா அவர்கள் உள்ள பூந்து அடிப்பார். அப்போ அவர் சொல்லுவார், என் பொண்ணு கண்ணில் நான் பார்க்காத 2 விஷயத்த நான் இன்னைக்கு நான் பார்க்க வச்சிட்டீங்க, அதனால இதுக்கு காரணம் யாருன்னு அவன் பேரு சொல்ற வரைக்கும் விட மாட்டேன் அப்படின்னு அவர் வில்லன்களை அடிக்கிற அந்த சீன்ல நகைச்சுவையும் இருக்கும், மாசும் இருக்கும், பஞ்ச் டைலாக்ஸும் இருக்கும்.
இந்த வெர்ஷன் கண்டிப்பாக தமிழில் வரும்போதும் மெகாவாக கிளிக் ஆகும். ஏன்னா விஜய்க்கு வந்து ரொம்ப ப்ராம்ப்டாக பொருந்தக்கூடிய ஒரு ஆக்ஷன் பிளாக்காக அந்த சீன் வரும். அதன் பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட். இந்த படத்தில் நட்பு ரீதியான சென்டிமெண்ட் இருக்குது. அதன் பிறகு அம்மா கான்செப்டில் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. தமிழ் வெர்ஷனில் ரேவதி அவர்கள் நடிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். கண்டிப்பாக அந்த அவங்க வர்றது கதாபாத்திரம் ஒரு 5 நிமிடங்களுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த கதாபாத்திரமும் கண்டிப்பாக அருமையான ஒரு கதாபாத்திரமாக வரும். சென்டிமெண்ட்டு பிச்சு உதறும் அம்மாவுக்காக. ஏன்னா தெலுங்கு வெர்ஷனில் அந்த அம்மா தான் இவர் ஜெயில் போகிறதே காரணமாக இருக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். அதற்கான ரீசனிங்லாம் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம வந்து அப்படியே வந்து கண்ணில் ஜலம் வச்சுட்டேடி அப்படின்ற சொல்கிற மாதிரியான ஒரு மொமெண்ட்டு, அதுவும் கண்டிப்பாக பிச்சு உதறும். அதன் பிறகு வேற என்ன தெலுங்கு வெர்ஷனில் இருக்கிறது தமிழில் எப்படி ஃபிட் ஆகும் அப்படின்னு பார்த்தா அரசியல். ஆமாங்க, தெலுங்கு வெர்ஷனில் நம்ம பாலையா அவர்கள் அரசியல் ரொம்பலாம் டச் பண்ணல. ஆனால் தமிழில் நம்மால் கண்டிப்பாக அரசியல் டச் பண்ணுவார். அவர் டச் பண்ணலாலும் அரசியல் அவரை டச் பண்ணும். அந்த மாதிரியான ஒரு கதை தான் கேசரி. ஏன்னா இதில் டெப்யூட்டி சிஎம், ஒட்டுமொத்த மாநிலத்துடைய அரசாங்கத்திற்கான ஒரு ஸ்கோப் அப்படின்ற மாதிரிலாம் வரும். இதில் வேற பாலையா அவர்கள் தெலுங்கு வெர்ஷன்லேயே வந்து அரசியல்வாதிக்கெல்லாம் கிளாஸ்லாம் எடுக்கிறாரு, அரசியல்வாதி எப்படி இருக்கணும்லாம் சொல்கிறாரு. தமிழில் நம்மால் கண்டிப்பாக அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் பேசுவார் அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். அதனால் அரசியலுக்கான அதிகமான ஸ்கோப்பு இந்த கேசரி படத்தில் இருக்குது. அதன் பிறகு என்ன, வில்லனுடைய ரோலும் ரொம்ப அழுத்தமாகவே இருக்கும். ஆனால் யாரா வில்லன் அப்படின்ற மாதிரி பல வில்லன்கள் இந்த தெலுங்கு வெர்ஷன்ல இருப்பாங்க. தமிழ்லேயே கண்டிப்பாக அத்தனை வில்லன்கள் இருப்பாங்க. ஏன்னா தலைவருடைய கடைசி படம் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. அப்படின்னு சொன்னதுனால இதுலேயும் வில்லனுக்கான காட்சிகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மாற்றங்கள் தெலுங்குக்கும் தமிழுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, முதல்ல இந்த சித்தப்பா அப்படின்ற அந்த ரோல்ல இருந்து நகர்ந்து அண்ணா அப்படின்ற ரோலோ இல்லை அட்லீஸ்ட் அங்கிள்ன்ற ரோலுக்காகவாது மூவ் ஆவாங்களோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா விஜயை சித்தப்பாவா பார்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கே தைரியம் இல்லை. ஏன்னா அவருடைய துடிதுடிப்புக்கும் அவருடைய நடனத்திற்கும் அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்றது என்னுடைய இது. அதனால கண்டிப்பாக அந்த உறவு முறையில ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதன் பிறகு ப்ராஜெக்ட் we, தெலுங்குல அந்த வில்லன் என்னடா ப்ராஜெக்ட் we project வின்றானே, அதெல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவை கண்ட்ரோல் எடுக்கிற மாதிரி சொல்றானே அப்படின்றத கடைசி வரைக்கும் காமிக்கவே மாட்டானுங்க. ஆனால் கண்டிப்பாக தமிழ் வெர்ஷன்ல ட்ரெய்லரில் பார்க்கும்போது தெரிஞ்சது என்னன்னா, அந்த ப்ராஜெக்ட் we என்பது ஒரு டிஃபென்ஸ் ரிலேட்டடாக ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ஆகவும் அதன் மூலமாகவும் வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் ஒரு சண்டை நடக்கிற மாதிரியும் ட்ரெய்லரில் நான் அப்போ நீங்கள் சொல்லக்கூடாது, டேய் ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுனீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு எதிர்பார்ப்பில் சொல்கிறேன். அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மானே தேனேன்னு போட்ட மாதிரி கொஞ்சம் கழிச்சுக்கிங்க. அதனால் கண்டிப்பாக ப்ராஜெக்ட் we என்பது ஒரு மாற்றம் இருக்கும். அதன் பிறகு மூன்றாவதாக என்ன மாற்றம் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கறது என்னவென்றால், இந்த ரொமான்ஸ் காட்சிகள் இன்னும் சற்று அதிகமாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த படத்துல காஜல் அவர்கள் பல சீன் வந்தாலும் அந்த ரொமான்ஸ் ரொம்ப ஸ்மால் இதாக தான் வரும்.
ஒரு மார்க்கெட்டில் சில சீன்ஸு, அப்புறமா அவங்க வீட்டில் கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஒரு சீன் அப்படின்லாம் வரும். அதில் கொஞ்சம் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா விஜய் ரசிகர்களும் அதுதான் எதிர்பார்ப்பாங்க. இது அதன் பிறகு இந்த அரசியல் கலந்த விஷயங்கள் இருக்கும்போது குட் டச் பேட் டச் அதை பற்றிலாம் பாலையா அவர்கள் தெலுங்கு வருஷனில் வகுப்படுத்திருப்பார். தமிழில் கண்டிப்பாக விஜய் அவர்கள் அதில் இன்னும் கொஞ்சம் மேம்பாடுகள் செஞ்சு அந்த குட் டச் பேட் டச் மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு இப்போ இருக்கிறது, சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகள்ன்ட்டு பல பிரச்சனைகளை அவர் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதன் பிறகு என்ன மாற்றம்னா, இந்த கிரிஞ்சில் அதிகமான கிரிஞ்சு தெலுங்கு வருஷன் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி தமிழில் கொஞ்சம், அதாவது எந்தெந்த சீன்லாம் பாலையா பண்ணும்போது நம்மால் நக்கில் சிரிச்சாங்களோ அதெல்லாம் மைனஸ் பண்ணியிருப்பாருன்னு எச் வினோத் எதிர்பார்க்குறேன். அதில் உதாரணத்துக்கு ஒரு டனல் சீனில் ஒரு மாஸ் ஃபைட் இருக்கும். அதில் நம்மால் பாலையா அவர்கள் இந்த பிளாஸ்டிக் சேரை போட்டு உக்காந்துட்டு முன்னாடி ட்ரைனேஜில் இருக்கிற அந்த சர்க்கிளாக இருக்கிற அந்த தடுப்பை வச்சுக்கிட்டு எதிர்க்கிற எல்லாமே AK-47 சுடுவானுங்க. அவர் அந்த ஒரு தடுப்புலேயே வச்சு அதை கேப்டன் அமெரிக்கா மாதிரி அதை பிடிச்சிக்கிட்டே எல்லா குண்டியும் காலியாகிற வரைக்கும் காத்திருந்து அதன் பிறகு இவர் ராக்கெட் விடுவார். ஆக்சிஜன் கேன்லாம் டேங்க்லாம் பறக்க விட்டு பண்ணுவார். அதெல்லாம் கிரிஞ்சு கோர் கிரிஞ்சு ப்ரோ மேக்ஸாக இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு வில்லனோட சேர்ந்து பேசக்கூடிய பஞ்ச் டைலாக், அந்த பஞ்ச் டைலாக்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா பாலையாவே அதிகமாக பஞ்ச் டைலாக் பேசக்கூடிய ஆள், அதை விட அதிகமாக ஸ்கோப் இருக்குது, படத்தில் ஸ்கோப் இருக்குது. அதனால கண்டிப்பாக அந்த பஞ்ச் டைலாக் இருக்கும். அதன் பிறகு காஜல் அகர்வாலும் வில்லனும் பேசக்கூடிய ஒரு 2-3 மினிட்ஸ் செக்மெண்ட் ஒன்று இருக்கும். அது தெலுங்குல வந்து ஓரளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அதை கண்டிப்பாக எச் வினோத் தமிழில் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. வேற என்ன என்ஹான்ஸ்மெண்ட் அப்படின்னா, அந்த நண்பராகவோ அல்லது மரியாதைக்குரிய ஒரு கதாபாத்திரத்தில் யாருடைய பொண்ணை இவர் வளர்க்குறாரோ அந்த பொண்ணுடைய அப்பா வந்து சரத்குமார் தெலுங்கு வருஷன்ல அவருடைய காட்சிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் தெலுங்குல. ஏன்னா ரெண்டு பேருக்கும் அப்படி நட்பு ஏன் வந்துச்சு அப்படின்றத ரொம்பலாம் அழுத்தமாக காமிக்க மாட்டாங்க. ஆனால் தமிழ் வருஷன்ல அதை அழுத்தமாக காமிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இந்த கிளைமேக்ஸில் தெலுங்கு வருஷன்லேயே திருவிழா வந்து படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திருவிழான்ற மாதிரி படத்தோட ஸ்டோரிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு megahit சாங் ஒன்று வரும் தெலுங்கு வருஷன்லேயே. காஜல் அகர்வால், பாலையா, அதுக்கப்புறமா ஸ்ரீலீலா அவங்க ஆடுற டான்ஸு. தமிழில் ஏற்கனவே டைரக்டர் சொல்லிட்டாரு படத்தோடைய கிளைமேக்ஸில் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ட்ரிபியூட் இருக்குன்ட்டு. அதனால் இந்த தளபதி திருவிழா பாட்டு கண்டிப்பாக கிளைமேக்ஸில் தான் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பிறகு யாராவது இப்போ பேன் இந்தியான்னு சொன்னால் வெளி மாநிலங்கள்லேருந்து பல்வேறு நடிகர்கள் நடிக்கணுமே, அதுக்கான ஸ்கோப் இருக்கான்னு கேட்டால் அதுக்கான ஸ்கோப் அங்கங்கே இருக்குது. உதாரணத்துக்கு ஜெயிலில் ஒரு தொழிலதிபரை காப்பாற்றுவார். அந்த தொழிலதிபர் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு மெகா என்ட்ரியை கொடுத்து எப்படி ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு காட்சி அமைப்பு இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம எதிர்பார்க்கலாம் ஏதாவது ஒரு பெரிய நடிகரோ அல்லது யாருக்கு தெரியும் பிரகாஷ் ராஜோட வரலாம். அதன் பிறகு இந்த படத்தை வந்து censor நிறுத்தியிருக்காங்கன்றாங்க. அதுக்கு என்ன மாதிரி காரணம்? கேசரி படத்தை பார்க்கும்போது இந்த கேசரியில் என்னடா இருக்கு அப்படி ஃபுட் பாய்சன் ஆகிற அளவுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம தேடி பார்த்தோம்னா 2-3 காட்சிகள் இருக்கு. ஆனால் அது அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. ஆனால் எதிர்பார்க்கப்படுகிறதுனா யார் கடவுள் அப்படின்னு பாலையா அவர்கள் ஒரு கிளாஸ் எடுப்பார். மேபி அது அஃபண்டாச்சா அப்படின்னு தெரியல தமிழ் வருஷன்ல.
அதன் பிறகு இராணுவம் வர சில சீனில் இராணுவ அதிகாரி ஒருத்தரே வந்து பெண்களை பற்றி கொஞ்சம் கொச்சையாக பேசுகிற மாதிரி சில காட்சிகள் இருக்குது. அதுவும் காரணமாக இருக்குமா அப்படின்னு தெரியல. இல்லைன்னா இராணுவ யூனிஃபார்ம்கள்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, எம்ப்ளம்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற சில காட்சிகளாக இருக்குது. அது இருக்கான்னு தெரியல. ஆக மொத்தம் என்னங்க, குறை சொல்கிறதும் முடிவு பண்ணிட்டா எப்படின்னா குறை சொல்லலாம். ஆனால் இந்த பொங்கலுக்கு நான் நினச்சது ஜனநாயகனோட சேர்ந்து பொங்கலை சாப்பிட்ணுன்னு நினச்சேன். வேற வழி இல்லாமல் கேசரியை கிண்டி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆயிருக்கு. ஆனால் விஜய் ரசிகர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நம்மளுடைய ஜனநாயகன் எப்போ வந்தாலும் சரி, அது கேசரியாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும், ஏன் தல ரசிகர்களுக்கு சூரிய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அது ஒரு மாஸ் பிரியாணியாக தான் இருக்கணும். ஏன்னா இது தளபதியோடைய திருவிழா. அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.